ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக சப்பாத்திக்கு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்து செய்ய போகிறோம். இந்த கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் 2 சப்பாத்தி 3 சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல 10 சப்பாத்தி சாப்பிட்டுடுவீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது வந்து பச்சையாக நம்ம காய் வாங்கிட்டு வந்து தோல் உரித்து செய்வோம் பாருங்கள், அந்த பச்சை பட்டாணி. ஸோ நீங்கள் ட்ரையாக பட்டாணி வச்சுருக்கீங்கன்னா அதை நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் இந்த டிஷ் வந்து ரெடி பண்ணுங்கள். இது கூடவே உருளைக்கிழங்கு வந்து ஒரு 10 கிழங்கு நான் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா மண் இல்லாமல் கழுவிட்டு அப்படியே தோலோடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். இப்போ அது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 பேருக்கு நான் செய்கிறேன். ஸோ 2 கப் அளவு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஆட்களுக்கு செய்கிறீங்கன்னா இன்னும் 1 கப் வந்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 4 to 5 teaspoon சமையல் எண்ணெய் வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா முதல்ல பிசைஞ்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் லைட்டாக சூடு பண்ணி சேர்க்கும் பொழுது சப்பாத்தி வந்து நல்ல ஒரு சாஃப்டாக வரும், அதுக்காக தான். அதே போல் நம்ம சேர்க்குற தண்ணியும் சூடு பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூட்டில் நீங்கள் வந்து தண்ணி சூடாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது. அதே போல் வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் பச்சை தண்ணியும் யூஸ் பண்ணாதீங்க. தண்ணியை சூடுபடுத்திட்டு லைட்டாக சூடு இருந்தால் கூட போதும். நீங்கள் சூடு பண்ணி அது போல் சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக அழுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் நல்லா வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. அது போக நம்ம ஊற வைக்கிறது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணினதுக்கு அப்புறம் கூட நைட் ஃபுல்லாக உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சப்பாத்தி வந்து நைட் ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கும். இது போல் பிசைஞ்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து நமக்கு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. நல்லா விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைன்னா அதோட ஆவி வந்து கையில் அடிச்சிடும். பாருங்கள், உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு, பச்சை பட்டாணியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ பச்சை பட்டாணி வெந்துடுச்சான்னு உங்களுக்கு நான் காட்டுறேங்க.
இது போல் ஒன்று எடுத்து நீங்கள் அழுத்தி பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக வெந்துடுச்சு. ஸோ இப்போது பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் தனியாக எடுத்துடலாம். உருளைக்கிழங்க தோல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கை தோல் உரித்து ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல 2 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இஞ்சி பூண்டு வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ வதக்கிட்டு இப்போ இதில் வந்து 2 தக்காளி, நல்ல பெரிய சைஸ் தக்காளியை பார்த்து அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி பெருசாக இல்லை, சின்ன தக்காளி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. லேசாக கொதி வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி சோம்பு சீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம தக்காளி அரைச்ச அதே மிக்சி ஜாரில் ஒரு 3 உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இது போல் பேஸ்ட் போல் அரைச்சி தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் அலசி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஆல்ரெடி பட்டாணி வேக வச்சோம் பாருங்கள், அதிலிருந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு தண்ணி தேவைப்படுது, கெட்டியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொதிக்கும் பொழுது நல்லா வந்து கெட்டியாகும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது அப்படின்னா மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு ஊற்றிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு சரி பார்த்துட்டு நல்லா இது போல் கொதிக்க விடுங்க. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் எல்லா உருளைக்கிழங்கையும் மசிச்சு விட்டும் சேர்த்துக்கலாம். இல்லை பாதி மசிச்சு விட்டு சேர்த்துட்டு பாதியை நீங்கள் நாலாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பார்க்கும் பொழுது லைட்டாக குழம்பு போல் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா கொதித்து வரும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். நல்ல கிரேவி டெக்ஸ்சருக்கு கொதிக்க கொதிக்க மாறிடும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 4 முந்திரி பருப்பு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து திக்கான கிரேவி கிடைக்கிறதுக்காக முந்திரி பருப்பை வந்து சேர்க்குறோம். முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு தண்ணி விட்டு கரைச்சிட்டு நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைங்க. நமக்கு நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போய் நல்ல ஒரு ஃப்ளேவர் வீடு ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததும் நீங்கள் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜ் கசூரி மேத்தி இருக்கு பாருங்கள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா கையில் வச்சு தேய்ச்சிட்டு அப்படி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் கசூரி மேத்தி சேர்க்குறதுல. ஸோ ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே கொத்தமல்லி சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள். இது நல்லா ஆறிடுச்சுன்னா இன்னும் நமக்கு கெட்டியாகும். ஸோ இது கூட நீங்கள் சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சோம் பாருங்கள். இது வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் வீட்டில் வந்து நார்மலாக சப்பாத்தி போட்டு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும். நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு அதை ஊற வைக்கிறதுல தான் நமக்கு வந்து சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக 1/2 அன் ஹவர் வந்து நீங்கள் சப்பாத்தி செய்யும் பொழுது மாவு பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்பாத்தி போட்டு பாருங்கள், அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து சப்பாத்தி ரெண்டை வச்சு நம்ம செஞ்சுருக்க கிரேவியோடு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. நீங்களே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுவீங்க சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலோட லோகோவை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போகும். இருக்கிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.